ரமலான் அதிகமாக செய்யக்கூடிய ஒரு தவறு. அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, قال رسول الله صلى الله عليه وسلم لا تزال أمتي بخير ما عجلوا الفطر وأخروا السحور. அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, சகோதரர்களே, இந்த உம்மத் எப்போ வழி கெடுக்க மாட்டாங்க தெரியுமா? என்னுடைய உம்மத் நேராக சரியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இதை கடைபிடிங்கள். என்ன தெரியுமா? மா அஜ்ஜலுல் ஃபித்ர். நான் இஃப்தார் செய்கிறேன்ல, சில அதாவது இஃப்தாருடைய நேரம் பாருங்க, 6:20 வச்சுக்கல, இல்லை 6:30, 6:28, ஷரியத் படி இதுதான் நேரம் என்று சொன்னால் அந்த நேரத்தை சரியாக ஃபாலோ பண்ணுங்க. நீ எங்கே இருந்தாலும் சரி, சின்ன பாட்டில் ஒரு கையில் வச்சுங்க, இல்லாட்டி ஒரு ஈத்தப்பழம் பாக்கெட்டில் போட்டு வச்சுங்க. ஏன் என்று சொன்னால் அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், 6:30 மணிக்கு நோம்பு திறக்கக்கூடிய நேரம் இருந்தால் நீ 6:30 மணிக்கு, 6:45, 7 மணிக்கு திறக்கிறேன் என்று சொன்னால் இஸ்லாத்தில் அது தவறு, அது குற்றம். நம்ம சர்வசாதாரண நினைச்சிட்டு இருக்கோம். நம்ம பின்னாடி தானே விடுறோம், முன்னாடி விடலையே. அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, மா அஜ்ஜலுல் ஃபித்ர், இஃப்தாரை அதோட உரிய நேரத்தில் தொழுவுங்கள், உரிய நேரத்தில் எடுங்க, முடிச்சிடுங்க. அதே போல அன்பானவர்களே, வாக்கரு சூர் சுஹூர், சஹர் செய்யறாங்க தெரியுமா? சஹரை பிற்படுத்துங்கள், கடைசியில் செய்யுங்க, அதான் கிட்ட கிட்ட சஹர் செய்யுங்க. சில பேர் என்ன செய்வாங்க தெரியுமா? நைட்டு 10 மணிக்கு சாப்பிட்டு தூங்கிடுவாங்க. சில பேர் 11 மணிக்கு சாப்பிட்டு தூங்கிடுவாங்க. சில பேர் போனை நோண்டிட்டே இருப்பான், 2 மணிக்கு சாப்பிட்டு தூங்கிடுவான். ஆனால் அன்பான அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், வாக்கர சூர், கடைசி இரவிலே, கடைசி நேரத்திலே சஹர் செய்யுங்கள், அதில் பரக்கத் இருக்கின்றது. இதை சரியாக முறையாக கடைபிடித்தால் நீ இஸ்லாத்தின்பால் சரியாக இருக்கிறாய், இல்லை என்று சொன்னால் நீ வழி கெட்டு விட்டாய். சாதாரணமாக நினைக்கிறோம், ஆனால் அல்லாஹ்வின் தூதர் இப்படி ஒரு வார்த்தை சொல்றாங்க. சகோதரர், இந்த விஷயத்தில் விழிப்புணர்வு இருங்கள். இது ஒன்று.